கோலிவுட்டில் முடிசூடா மன்னனாக இருந்து வருபவர் நடிகர் அஜித். இவர் கார் பந்தயங்களிலும் பங்கு பெற்றுள்ளார். ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிடும் இந்தியாவின் புகழ்பெற்ற மனிதர்கள் 2012ஆம் ஆண்டு பட்டியலில் அஜித் குமார் 61வது இடத்தினை பெற்றார். 2014ஆம் ஆண்டிற்கான இப்பட்டியலில் 10 இடங்கள் முன்னேறி 51வது இடத்தை பிடித்தார். மேலும் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட தென்னிந்திய திரைப்பட நடிகரும் ஆவார். இவருடைய பிறந்த ஊர் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத். நடிகராகும் ஆவலுடன் சென்னை வந்த ரஜினி தன் நண்பர் ராஜ் பகதூரின் உதவியுடன் சென்னை திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து பயின்றார். மேலும் இவர் 6 முறை தமிழக அரசின் திரைப்பட விருதுகளை பெற்றுள்ளார். அதில் 4 முறை சிறந்த நடிகருக்கான விருதும் 2 முறை சிறந்த நடிகருக்கான சிறப்பு விருதினையும் பெற்றுள்ளார். சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுகள் பெற்றுள்ளார். நடிப்பது மட்டுமின்றி சில திரைப்படங்களில் தயாரிப்பாளராகவும் திரைக்கதை எழுத்தாளராகவும் பணிபுரிந்துள்ளார். இவரின் சொந்த ஊர் கர்நாடக மாநிலம் பெங்களூர். நடிகர் மாதவன் தமிழ் திரைப்பட உலகில் நடிகர், எழுத்தாளர், படத்தயாரிப்பாளர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஆவார். இவர் தமிழ் மற்றும் இந்தி மொழி திரைப்படங்களில் நடித்து வருகிறார் மற்றும் 4 தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகளையும் 3 தமிழக அரசு திரைப்பட விருதுகளையும் வென்றுள்ளார். இவருடைய பிறந்த ஊர் பீகார். ராமநாதன் மற்றும் புஷ்பலீலா தம்பதியினருக்கு மகனாக புதுதில்லியில் பிறந்தார். இவரது சகோதரி மல்லிகா குமார். இவர் காரைக்குடியை அடுத்துள்ள சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள தலக்காவூர் குடும்பத்தை சேர்ந்தவர். கணிதத்தில் இளங்கலை பட்டப்படிப்பை சென்னை புதுக்கல்லூரியில் படித்தார். இவர் பிறந்த ஊர் புதுதில்லி. நடிகர் ஆர்யா விஷ்ணுவர்தன் இயக்கிய அறிந்தும் அறியாமலும் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து ஓரம் போ, நான் கடவுள், மதராசபட்டினம், பாஸ் என்கிற பாஸ்கரன் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் பரிசியமான நடிகரானார். இவரது பிறந்த ஊர் கேரள மாநிலம் காசர்கோடு. மாஞ்சேரி நாராயணன் நம்பியார், சுருக்கமாக எம்.என். நம்பியார், தமிழ் திரையுலகில் ஒரு பழம்பெரும் நடிகராவார். ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கும் மேல் தமிழ் திரையுலகின் தலை சிறந்த நடிகர்களுள் ஒருவராக இருந்தார். குணச்சித்திரம் மற்றும் வில்லன் என எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்தார். இவர் பிறந்த ஊர் கேரள மாநிலம் கண்ணூர். நடிகர் முரளி 60க்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவர் பூவிலங்கு எனும் திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். புது வசந்தம் இதயம் படம் இவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. கடல் பூக்கள் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றார். இவருடைய பிறந்த ஊர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பெங்களூர். நடிகர் ரகுவரன் தமிழ், மலையாளம், இந்தி, தெலுங்கு மொழிகளில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் ஏறத்தாழ 300 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். நம்பியாருக்கு பிறகு தமிழில் ஒரு பவர்ஃபுல்ல வில்லனாக நடித்து தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்திருந்தார். இவரது பிறந்த ஊர் கேரள மாநிலத்தில் உள்ள பாலக்காடு. நடிகர் மோகனின் சொந்த பெயர் மோகன் ராவ். இவர் கன்னட, மலையாள, தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் தமிழ் திரைப்படங்களினால் மிகவும் அறியப்பட்டார். தமிழில் 80க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். கமலஹாசன் முதன்மை வேடத்தில் நடித்திருந்த கோகிலா என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி ஏராளமான வெற்றி படங்களை தந்து வெள்ளி விழா நாயகனாக அறியப்பட்டார். இவரது பிறந்த ஊர் கர்நாடக மாநிலம் பெங்களூர். மேலும் இதுபோன்ற சினிமா தொடர்பான செய்திகளுக்கு Tamil cine time சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.